சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவான அமரன் படத்தால் இப்போ வந்து சூர்யா நடிப்பில் உருவான கங்குவா படத்துக்கு வந்து சிக்கலாக இருக்குது. என்ன சிக்கல் வந்திருக்குன்னு பார்த்தோம்னா, அமரன் படம் ரிலீஸ் ஆகி 3 வாரம் ஆச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து கங்குவா படத்துக்கு வந்து திரை வந்து கேட்டுட்ருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் 1100 திரை தான் இருக்குது. இப்போ கங்குவாவுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னா மொத்தமாக 700 திரை தான் கிடச்சிருக்காமா. கங்குவா டீம் வந்து கேட்டிருக்காங்க திரை வந்து இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு. தேட்டர் ஓனர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, அமரன் படம் இன்னமும் நல்லா தான் ஓடிட்டுருக்கு, இன்னமும் வசூல் நல்லா கொடுத்துட்டு தான் இருக்குது, அதை வந்து நீக்க முடியாது, உங்களுக்கு இப்போதைக்கு இவ்வளோ திரை மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமரன் படம் வந்து இன்னமும் தேட்டர் வந்து ஃபுல்லாகிட்டு தான் இருக்குது. அதனால் தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே யோசிக்க தான் செய்கிறாங்க, படம் நல்லா தான் ஓடிட்டுருக்கு, ஏன் அந்த படத்தை தூக்கணும், அதுவும் ஓடட்டும், அதுக்குன்னு ஒரு 2-3 திரை ஓடட்டும், மீதி திரையில் நீங்கள் கங்குவா போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அமரன் படம் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகிற டைமே வந்துடுச்சு. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து பரவாயில்ல, தேட்டரில் நல்லா தான் ஓடிட்டுருக்கு, ஓடட்டும், நாங்கள் வந்து டைம் தள்ளி வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த படத்துக்குமே இந்த மாதிரி நடந்ததில்லை. நெட்ஃப்ளிக்ஸே அவங்க டேட்டை வந்து ஒத்தி வச்சுருக்காங்க இந்த படம் ஓடுறதை பார்த்து.